நீதி உள்ளவன் இன்னும் நீதி உள்ளவனாக மாறட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தம் உள்ளவனாக மாறட்டும், ஆத்தும ஆதாயத்தில் இருக்கிறவன் இன்னும் அநேக ஆத்துமாக்களை கொண்டு வரட்டும், ஒரு 20 நிமிஷம் ஜெபம் பண்ணுகிறவன் இன்னும் ஒரு 30 நிமிஷம் ஜெபம் பண்ணட்டும், இன்னும் பெருகட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பெருகட்டும், வேத வசனங்களை வாசிப்பதிலே பெருகட்டும், இயேசுவை யோசிப்பதிலே பெருகட்டும். பிரியமானவர்களே, இதுதான் இந்த லெந்து நாட்கள் நம்மை இவைகளுக்கு நேராக வழி நடத்துகின்றது. இது மிக முக்கியமானது. இன்றும் நாளையும் நாம் இதை பார்க்க இருக்கின்றோம். என்ன பார்க்க இருக்கின்றோம்? அன்பை பார்க்க இருக்கின்றோம். பிரியமானவர்களே, அன்பு இது ஒன்றுக்காக தான் நீங்களும் இயங்குகிறீர்கள், நானும் இயங்குகிறோம். கணவன் மனைவியிடத்தில் இதற்காக இயங்குகிறான், மனைவி கணவனிடத்தில் இதற்காக இயங்குகிறாள், பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் இதற்காக இயங்குகிறார்கள், சிநேகிதி சிநேகிதனிடத்தில் இதற்காக இயங்குகிறாள், சிநேகிதன் சிநேகிதனிடத்தில் இதற்காக இயங்குகிறான். நாம் இயங்குவதெல்லாம் அன்பு. ஆனால் நான் உங்களிடத்திலே தாழ்மையோடு சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் ஏங்கி எதிர்பார்க்கும் அன்பு இந்த உலகத்தில் எந்த மனிதனிடத்திலிருந்தும் எந்த மனுஷனிடத்திலிருந்தும் பெறவே முடியாது. அன்பு என்பது ஒரே ஒரு இடத்தில் தான் இருக்கின்றது. அந்த அன்பை பற்றி தான் அது தேவ அன்பு. வருக, தேவ அன்பின் இடத்திலே வருக, பெருக, தேவ அன்பை பெருக, பெருகுக, தேவ அன்பிலே பெருகுக. நீங்கள் இதில் பெருகினால் எல்லாவற்றிலையும் பெருகுவீர்கள். நீங்கள் தேவ அன்பினிடத்திலே வருவீர்கள் என்றால், தேவனுடைய அன்பிலே தேவ அன்பை பெறுவீர்கள் என்றால், தேவ அன்பிலே பெருகுவீர்கள் என்றால், நீங்கள் எல்லாவற்றிலும் பெருகுவீர்கள். இதிலே பெருகாமல் எதிலும் பெருக முடியாது. இதுதான் கதை சுருக்கம் பிரியமானவர்களே. செய்தியின் சாராம்சமே இதுதான். மனிதன் பெருக வேண்டும் என்பது அவனுக்கு எவ்வளவு விருப்பமானது. பிள்ளைகள் கல்வியிலே பெருக வேண்டும், குடும்பம் பொருளாதாரத்திலே பெருக வேண்டும், வாழ்க்கையிலே வளம் பெருக வேண்டும், பெருக வேண்டும், பெருக வேண்டும், பெருக வேண்டும் என்றால் தேவ அன்பிலே நீயும் நானும் பெருக வேண்டும். இப்படி பெருகாமல் பிரியமானவர்களே, நாம் மாத்திரமல்ல, நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி நாம் ஒரு காம்பவுண்டு கட்டி நாம் ஒரு பார்சனேஜ் கிறிஸ்டின்ஸாக இருக்கிறோம். நாம மாத்திரமல்ல, ஒரு கிறிஸ்தவ மதத்தில் உள்ளவனாக மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே மனிதன் என்று ஒருவன் பிறந்திருப்பான் என்றால் அவன் தேவ அன்பை காணாமல் அவன் பெருக முடியாது. அதான் முக்கியமானது பிரியமானவர்களே. தேவ அன்பை மனிதன் கண்டுகொள்ளாமல் மனிதன் பெருகவே முடியாது, சிரித்து போவான். அருமையானவர்களே, இதைத்தான் நான் இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மாலையும் திரும்பவும் திரும்பவும் உங்களிடத்திலே உங்கள் நடுவிலே வைக்க விரும்புகிறேன். நீங்களும் இதை யோசித்து பாருங்கள். இன்றைக்கு இரவிலே தூங்குவதற்கு முன்பு ஒரு அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ உங்களுடைய படுக்கையின் ஓரத்திலே நீங்கள் முழங்காலிலே நிற்க நான் வாஞ்சிக்கிறேன் பிரியமானவர்களே. ஏனென்றால் முழங்காலில் நிற்காமல் தேவ அன்பை பார்க்க முடியாது, மனம் உடையாமல் இயேசுவை பார்க்க முடியாது, கண்ணீர் விடாமல் கல்வாரியில் இணைய முடியாது.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஓடி வந்திருக்கிறீர்கள் இந்த கூட்டத்திற்காக, இது நல்லது, மிகவும் நல்லது. நீங்கள் எவ்வளவு தூரம் இயேசுவுக்கு இடம் கொடுக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். இயேசுனுடைய உதவி உங்களுக்கு இருக்கும் பொழுது யாருடைய உதவி உங்களுக்கு வேண்டியதில்லை. நீங்கள் யாருடைய முகத்தையும் பார்க்க வேண்டாம். அதிகாலையிலே இயேசுவின் முகத்தை பார்ப்பீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவினிடத்திலே முழங்காலில் நின்று நீங்கள் கண்ணீர் விடுவீர்கள் என்றால், இந்த உலகத்துல எந்த மனிதனிடத்திலும் நீங்கள் கண்ணீர் விட வேண்டிய அவசியமே வராது. பிரியமானவர்களே, அன்பு, விசேஷித்த அன்பு. 40 நாட்கள் பிரியமானவர்களே, ஏன் நம்முடைய ஆயுசு முழுவதுமே இந்த அன்பை பார்த்து கொண்டே இருக்கலாம். என்ன அன்பு, என்ன பெரிய அன்பு பிரியமானவர்களே, தேவ அன்பு. பிரியமானவர்களே, இந்த தேவ அன்பு ஒரே ஒரு வசனத்திலே ரத்தன சுருக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் இன்றைக்கு என்னுடைய செய்தியினுடைய மிகவும் முக்கியமான ஒரு கருத்து வசனம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், பாராமல் தெரியும். யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனம். நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் என்பது இந்த உலகத்திலே is it relevant? கடவுள் என்கிற பேச்சு, a discussion about God, is it relevant? பிரியமானவர்களே, கடவுளை பற்றி பேசினால் இது ஏதோ பைத்தியக்காரத்தனம். அதுவும் இயேசுவை பற்றி பேசினால் இது ஒரு குறுகிய மனம். எம்மதமும் சம்மதம், இது ஒரு குறுகிய மனம். பிரியமானவர்களே, அருமையானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் இருந்தும் பிதாவாகிய தேவனிடத்தில் இருந்தும் புறப்பட்டு வருகிற பரிசுத்தாவியானவர். நீங்கள் நான் போதும் பிரியமானவர்களே, இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கும் எனக்கும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவாகிய தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்தும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்தும் புறப்பட்டுகிற பரிசுத்தாவியானவர் எமில் ஜெபசிங். அப்புறம் உங்க பேரை போட்டுக்கோங்க. இதுக்கு மேல இந்த உலகத்துல என்ன வேணும்? இது இருந்தால் போதும், எல்லாம் நமக்கு இருக்கும். இது இல்லை என்றால் இருக்கிறதும் இழந்து போகும். எல்லா மனிதர்களுக்கும் தான், உங்களுக்கு மாத்திரம் நான் சொல்லல, எனக்கும் சொல்றேன், உங்களுக்கும் சொல்றேன், கோயம்புத்தூர் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் நான் சொல்றேன், இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் நான் சொல்றேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய தேவன், பரிசுத்தாவியானவர், அப்புறம் இந்த மனிதன், இது இருந்தால் போதும் பிரியமானவர்களே. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று பரிசுத்த வேதம் ஒரு நாள் வாதாடுவதே இல்லை. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார் என்று ஸ்ட்ரைட்டாக ஆரம்பிக்கின்றது. இதோ சீக்கிரமாக வருகிறேன் என்று வெளிப்படுத்துதல ஸ்ட்ரைட்டாக முடிகின்றது. அருமையானவர்களே, மனிதர்களாகிய நாம் நம்மை பற்றி நினைப்பதற்கு அதிகமாக நினைக்கிறோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார். அதுக்கு முன்னால கடவுள் இருந்தாரா இல்லையா? Who knows the prehistoric life of God? We know God only when God came into history. ஆதியிலே என்று சொன்ன பிறகுதான் நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார் என்பது வருகின்றது. அந்த ஆதியிலே என்பதற்கு முன்னாக இருக்கிறவராக இருக்கிறவர் எவ்வளவு நாள் இருந்து கொண்டிருக்கிறார்? யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? கடவுளே. பிரியமானவர்களே, தேவன் தேவன் அருமையானவர், நல்லவர், மகா சக்தி உள்ளவர், சர்வத்தையும் படைத்தவர். ஆனால் it is not the attraction for you and me. தேவன் அன்பாக இருக்கிறார். That is the attraction. ஒரு மனிதனுக்கு ஒரு பெண் வேண்டும் என்றால் அவளிடத்தில் எல்லாம் இருக்கலாம், ஆனால் தன்னுடைய புருஷனை நேசிக்கக்கூடிய ஒரு அன்பு இல்லை என்றால் அவள் பெண்ணா? நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு கணவனுக்கு எல்லாம் இருக்கலாம், அவன் எல்லோரும் போற்றலாம், ஆனால் தன்னுடைய வீட்டுக்கு வந்தோடனே தன்னுடைய மனைவி அவன் சீருவான் என்றால் அவன் மனுஷனா? அதுபோலதான் கடவுள். கடவுள் என்பவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? தேவன் அன்புள்ளவராக இருக்க வேண்டும், அடிக்கிறவராக இருக்கக்கூடாது. நமக்கு யாராவது பிரியம் இல்லைன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? நமக்கு யாராவது தப்பு செய்தா நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம நன்மை செய்திருப்போம், தீமை செய்திருப்பாங்க, நம்ம என்ன சொல்லுவோம்? அவன் என்னைக்கு சாவான்? ஒரு நாளும் கர்த்தர் அப்படி சொல்ல போவதில்லை. ஒரு நாளும் கர்த்தர் சொல்ல மாட்டார் அப்படி. நாம் எவ்வளவோ தேவனை நாம் புண்படுத்திருக்கிறோம். நாம் எவ்வளவோ தேவனை புண்படுத்திருக்கிறோம். இன்றைக்கு காலையிலே நான் குன்னூரிலே ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னேன், ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் ஏவாள் எவ்வளவோ புண்படுத்தினார். அதிலிருந்து நாம் எல்லாருமே புண்பட்டு விட்டோம் பிரியமானவர்களே. நாம் எல்லோருமே கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். அந்த இன்ஹெரிட்டட் சின் பிரியமானவர்களே, இந்த ஒரிஜினல் சின் அந்த ரத்தத்திலே அது வந்து விடுகின்றதுனாலே, அந்த ஆதாமின் ரத்தம் அப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வருவதனாலே என்னுடைய தன்மை என்னுடைய மகனுக்கு வந்து விடுகின்றது. 3 பிள்ளைகள் எனக்கு இருக்கிறார்கள், 3 பிள்ளைகளுக்கு வந்து விடுகின்றது அப்பாவினுடைய காரியங்கள். பிரியமானவர்களே, இது ஒரிஜினல் சின். அது மாத்திரமல்ல, நாம் எவ்வளவு ஒவ்வொரு நாளும் பாவம் செய்கிறோம். The actual sin, the original sin plus the actual sin, இது ரெண்டையும் நீங்கள் சேர்த்து பார்ப்பீர்கள் என்றால் கர்த்தர் நம்மை அடித்திருக்க வேண்டும். அணைக்கிறார். அன்பு பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய அன்பு பிரியமானவர்களே. மகா பெரிய வல்ல தேவன், அவரை யார் அறிய முடியும்? Who can? யாராலும் முடியாது பிரியமானவர்களே. அவர் எவ்வளவு பெரியவர் பாருங்கள். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். யூனிவர்ஸ் யாரால சொல்ல முடியும் எத்தனை கேலக்சிஸ், எத்தனை பால் மண்டபங்கள், எத்தனை பால் மண்டபம், எத்தனை சூரியன் இருக்கு? ஒரு சூரியன் தானே கண்ணுக்கு தெரியுது. மில்லியன்ஸ் ஆஃப் சூரியன் இருக்குது பிரியமானவர்களே. யூனிவர்ஸ் என்றால் எண்ண முடியாத சூரியன்கள் இருக்கின்றது. அந்த யூனிவர்ஸ்ல எண்ண முடியாத கேலக்சிஸ் இருக்கின்றது. ஒவ்வொரு கேலக்சிலையும் எண்ண முடியாத சூரியன்களும் எண்ண முடியாத சோலார் சிஸ்டமும் இருக்கின்றது. நமக்கு தெரியுது ஒரே ஒரு சூரியன் தான் பிரியமானவர்களே. அந்த ஒரே ஒரு சூரியனிலே மனிதர்களுக்கு என்ன தெரிஞ்சது பிரியமானவர்களே? ஒரு நாளிலே 9 கோளம் இருக்கிறது என்கிறார்கள், இன்னொரு நாளில் 8 கோளம் இருக்கிறது என்கிறார்கள். ஒரு நாள் புளூட்டோ உண்டு என்று சொல்கிறார்கள், ஒரு நாள் புளூட்டோ இல்லை என்று சொல்கின்றார்கள். பிரியமானவர்களே, ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி 2006வது வருஷத்துல 1930வது வருஷம் புளூட்டோ உண்டு என்று சொன்னார்கள். உண்மையிலேயே புளூட்டோ என்கிற பெயரை கொடுத்த ஒரு பிள்ளை, 12 வயசு பிள்ளை, ஒரு 12 வயசு பிள்ளை அதை கண்டுபிடித்த உடனே அவங்களுடைய கிராண்ட் ஃபாதர் அதை கண்டுபிடிப்பதிலே மிகவும் முக்கியமானவர். தன்னுடைய கிராண்ட் சைல்டு சொன்னார், இப்படி தாத்தா ஒரு இது கண்டுபிடிச்சிருக்கேன், என்ன பேர் கொடுக்கலான்னு. அந்த 12 வயசு பிள்ளை 1930வது வருஷம் அவங்க தாத்தாட்ட சொன்ன பேர் புளூட்டோ. இன்றைக்கு இல்லை பிரியமானவர்களே. பூமி தட்டையானது என்பார்கள், பிறகு உருண்டையானது என்பார்கள், அணுவை பிரிக்க முடியாது என்பார்கள், பிறகு பிரிக்க முடியும் என்பார்கள். விஞ்ஞானம் நல்லதுதான், விஞ்ஞானிகள் அநேகம் செய்வது நல்லதுதான். ஆனால் விஞ்ஞானிகள் நம்முடைய எண்ட் அல்ல. Science is not our end. சகோதரனே சகோதரியே, வேத புஸ்தகமே என்னுடைய எண்ட், உன்னுடைய எண்ட். மிகவும் கஷ்டப்பட்டது யார் தெரியுமா? அந்த 9 கிரகத்தையும் எட்டாக்குன உடனே சோசியக்காரங்க. இவ்வளவு நாள் 9 கிரகத்தை வச்சு போட்டு பார்த்தாங்க, இப்ப அத்தனையும் மாற்ற வேண்டியது இருக்கு, அவ்வளத்தையும் மாற்ற வேணும். பிரியமானவர்களே, எவ்வளவு பெரியவர், யாரால் அவரை கிரகிக்க முடியும்? யாரால் அவரை கிரகிக்க முடியும்? அவ்வளவு பெரியவர், அவ்வளவு பெரியவர். ஒரு யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனத்துக்குள்ள அப்படியே வந்து விட்டாரே. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். The personal supreme being, that is the definition for God. The personal supreme being, the personal supreme being who created the universe, who controls it, who cares for it. பிரியமானவர்களே, இதுதான் ஒரு பெரிய ஒரு நல்ல எனக்கு பிரியமான ஒரு டெபினிஷன். கடவுள் என்பவர் யார்? The personal supreme being.
பெரியவர், யாராலும் கண்டுகொள்ள முடியாதவர், அணுக முடியாதவர். பாவிகளாக நாம் மாறினதுனாலே, ஏதேனிலே 3வது அதிகாரத்திலே இந்த வீழ்ச்சி வந்ததுனாலே, நாம் ஏதேனிலிருந்து துரத்தப்பட்டதுனாலே, நாம் கர்த்தரை அறிய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து விட்டதுனாலே, அவர் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரியவராக நம்முடைய இருதயத்திலே அவரை நம்மால் உணர்ந்து கொள்ளக்கூட முடியாத அளவிற்கு, நம்முடைய அறிவிலே ஒரு வடிவம் கொடுக்க முடியாத அளவிற்கு அவர் ஒரு ஆவியாக, ஸ்பிரிட், ஒரு ஆவியாக, ஆரம்பம் இல்லாதவராக, தொடக்கம் இல்லாதவராக, முடிவில்லாதவராக, மாறாதவராக. இதான் the attributes of God. பிரியமானவர்களே, infinite and eternal, unchangeable, unchangeable. எவ்வளவு வல்லமையான ஒரு பெரிய தேவன், எவ்வளவு பெரியவர், எவ்வளவு பெரியவர், எவ்வளவு பெரியவர். பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய கையை ஒரு ஆரமாக வைத்து அப்படியே ஒரு வட்டம் போட்டுக் கொள்ளுங்கள். அதுதான் சூரியன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வட்டத்திலே உங்களுடைய ஒரு பின்னை வைத்து ஒரு சின்ன ஒரு புள்ளி வையுங்கள். அதுதான் இந்த உலகம். அவ்வளவு பெரிய சூரியன் பிரியமானவர்களே, அவ்வளவு தூரத்தில் இருப்பதனாலே நமக்கு சின்னதாக தெரிகின்றது. அவ்வளவு பெரிய சூரியன், அந்த வட்டம் நம்முடைய கையில எவ்வளவு பெரிய வட்டம் போடுகிறோமோ போட்டுக் கொள்ளுங்கள். ஆனால் அதிலே அந்த ஒரு சின்ன பின்னை வைத்து ஒரு புள்ளி வையுங்கள். அதுதான் இந்த உலகம். இந்த உலகத்தை 5 கண்டம், அதிலே நம்ம கண்டம் எத்தனை நாடு, எத்தனை மாநிலம், எத்தனை மாவட்டம், எத்தனை தாலுகா, எத்தனை பஞ்சாயத்து, எத்தனை கிராமம், எத்தனை தெருக்கள், எத்தனை வீடு, அத்தனை பிள்ளைகள். அதில் நீங்களும் நானும், நானோ ஒரு புழு என்று சொல்லி தாவீது சொல்கிறான். கேள்வி கேட்கிறான் கடவுளை. பிரியமானவர்களே, அவ்வளவு பெரியவர். யோவான் 3:16 பெரிய அர்த்தத்தை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மனுஷன் அந்த கர்த்தாதி கர்த்தாவை காண முடியாதவரை ஓடி ஓடி போய் தேடி தேடி பார்த்தாலும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஓடி ஓடி போ, தேடி தேடி பார், வருஷா வருஷம் ஓடு, வருஷா வருஷம் தேடு, கண்டுபிடிக்க முடியாது. அதனாலே ஒரு சில சமயத்திலே பிரியமானவர்களே, நம்மால் தாங்க முடியாத நிகழ்ச்சிகள் நம்முடைய குடும்பங்களிலே நடக்கின்றது. நாம் நினைப்பது அடிக்கடி நடப்பதில்லை, நடப்பதையும் நம்மால் யூகிக்க முடியவில்லை. எல்லாமே நம்முடைய லைஃப் வந்து ஒரு அசம்ஷன்ஸ். நமக்கு திட்டவட்டமாக இவ்வளவு நாளைக்கு இவ்வளவு நேரத்துக்கு இதுதான் நடக்கணும்னு சொல்ல முடியல.
பிரியமானவர்களே, நம்முடைய பிள்ளைங்க இதெல்லாம் இந்த நாட்கள் நம்முடைய பிள்ளைகளுக்காக ரொம்ப ஜெபம் பண்ணணும். நிறைய பிள்ளைங்க பரீட்சைக்கு ஆயத்தமாகிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய பிள்ளைகள் நல்ல ஹை மார்க்ஸ் எடுக்கணும், நல்ல கிரேட் வேணும். ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டுல இருக்கிறோம். நல்ல கிரேட் இல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுடைய ஃபியூச்சர் பில்டப் பண்ண முடியாது என்பது முக்கியமானது. நம்முடைய பிள்ளைகள் மெரிட்டில் வரணும். எந்த காலேஜிலாவது கேபிட்டல் ஃபீ கொடுத்து உங்க பிள்ளைகளை ஒரு நாளைக்கு சேர்க்காதீங்க. நம்ம பிள்ளைங்க கஷ்டப்பட்டு படிக்கட்டும், மெரிட்டில் வரட்டும், அதெல்லாம் வரட்டும். ஆனால் திடீரென்று சில சமயத்துல நல்ல மார்க் எடுத்துக்கிட்டு இருந்த நம்ம பிள்ளைகள் பரீட்சை ரிசல்ட் வரும்போது ஃபெயில் வரும்பொழுது எவ்வளவு குழம்பி போகுது மனம், எவ்வளவு குழம்பி போகுது. நம்ம நம்பி இருப்போம், கை மாத்தி கேட்கிறாங்க, 10,000 ரூபாய் கொடுக்கும், 1 லட்சம் ரூபாய் கொடுக்கும். கொடுத்த பிறகு நம்மளை எட்டி பார்ப்பதில்லை, எப்ப மாதிரி ரூபா கேட்டுருவாங்களோன்ட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு கடைசியில் நம்ம காசு காணாம போகுது, குழப்பம். எத்தனை கணவன் மனைவி நடுவில் எவ்வளவு குழப்பங்கள் பிரியமானவர்களே, எத்தனை குடும்பங்கள்ல குழப்பங்கள் பிரியமானவர்களே. பிரியமானவர்களே, அருமையான விசுவாசி ஒரு நல்ல மனைவி, ஒரு மனைவி ஒரு நம்பி கெட்டுகிறான். அவன் கெட்டு வரைக்கும் நன்றாக இருக்கிறான். கெட்டின பிறகுதான் தெரிகின்றது இவன் குடிகாரன். எவ்வளவு குழப்பம் வருகிறது பிரியமானவர்களே, வீட்டில் எவ்வளவு குழப்பம் வருகின்றது. நல்ல முறையில படிக்கிறதுக்காக நம்முடைய பிள்ளைகளை தூரத்தில் ஹாஸ்டலுக்கு அனுப்புறோம். அங்க இருந்து செய்தி வருகின்றது, உன்னுடைய மகன் உன்னுடைய மகள் கெட்டு போனாள், ட்ரக்ஸ் எடுக்கிறாள், ட்ரக்ஸ் எடுக்கிறான். எவ்வளவு குழப்பம் பிரியமானவர்களே. அப்ப அனைவரும் நம்ம இருந்த குழப்பம் வருது பிரியமானவர்களே. பிரியமானவர்களே, மனிதர்கள் தேடுகிறார்கள் கர்த்தரை, கடவுளை, தேவனை, கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் தேடுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கின்றது. அந்த தேவையை இந்த உலகத்திலே அவர்கள் எப்படி செய்தாலும் அதை சந்திக்க முடியவில்லை. அதற்கு ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் வேண்டியது இருக்கின்றது. அது தேவன் தான்.